இது எல்லாத்துக்கும் மூலமான விஷயம் என்னன்னா, தோல்வி மேல இருக்கிற பயம். தோத்துட்டா, நீ தோத்துட்டேன்னு மற்றவங்க சொல்லிட்டா, மற்றவங்கெல்லாம் என்னை பார்த்து ஒரு மாதிரி தரக்குறைவா நினைச்சிட்டா, அவங்களோட பார்வையில நீ ஒரு தோல்வியாளர், நீ ஒரு லூசர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லாம சொன்னா அது எப்படி என்னால் தாங்கிக்க முடியும்? தோத்து போறதுக்கு பயப்படுற வரைக்கும் வெற்றிங்கிறது நம்ம பக்கத்துல வர்றதே இல்லை. நீங்க உண்மையிலேயே வெற்றி அடைய ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ஜெயிக்க வேண்டியது இந்த பயத்தை தான். தோத்தா இப்போ என்ன, ஆனா ஒரு நாள் நான் நினைச்சதை நிச்சயம் உருவாக்குவேன். இதுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமானது. ஒன்று, நான் இம்ப்ரூவ் ஆகணும். அதே மாதிரி நான் செய்கிற செயலும் இம்ப்ரூவ் ஆகணும். அப்போ இந்த ரெண்டையும் கவனம் வச்சா நான் நினச்சது நடக்கும். இதுக்கிடையில் நிறைய தடுமாற்றங்கள் வரலாம், புரிதல்கள் இல்லாமல் சில தோல்விகள் வரலாம், தற்காலிகமானது. அதெல்லாம் கடந்து நினச்சதை உருவாகும் போது கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அதுதான் நம்ம மனசுல இருக்கணும். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.